திராவிட மாடல் அரசானது ஒரு திறனற்ற அரசு, மக்களுக்கு தேவையில்லாத அரசு, அதே நேரத்துல மக்களினுடைய வரி பணத்தை சுரண்டக்கூடிய அரசு அப்படின்ட்டு நான் சொல்லல. அதாவது மதுரையில் நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம், அந்த சம்பவத்தினுடைய பின்னணியானது நான் இவ்வளவு நேரம் சொன்ன விஷயத்தினுடைய ஒட்டுமொத்த தொகுப்பா அமைஞ்சிருக்குது. கடந்த நாலரை வருஷங்களாவே திமுக அரசின் மீது பல்வேறு விதமான சர்ச்சைகள், குற்றச்சாட்டுகள் ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டே இருக்கக்கூடிய அதே வேளையில மதுரையில ஒரு சம்பவமானது அரங்கேறி இருக்கிறது. அதாவது மதுரையில் கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது கோடிக்கு மேல ஊழலானது நடைபெற்றிருக்கு. எப்படி அப்படின்னா, மதுரை மாநகராட்சியில் சொத்து வரி அதை வசூலிக்கிறத குறிப்பா மதுரை மாவட்டத்தினுடைய மேயரா இருந்த திமுக கட்சியின் சார்ந்த இந்திராணி அப்படின்றவங்க மிக பெரிய அளவு முறைகேடானது செஞ்சிருக்கிறாங்க. இதற்கு உடந்தையா இருந்திருக்கக்கூடிய நபர் வந்து அவரினுடைய கணவர் பொன் வசந்த். அவரும் திமுக கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு நபர். அதாவது மதுரையை பொறுத்த வரைக்குமே மேயர் இந்திராணி அவங்க தான். ஆனா மேயரினுடைய செயல்கள் எல்லாமே செய்யக்கூடியது அவரினுடைய கணவர் பொன் வசந்த். ஆஹ் இந்த ஒரு நபர் தான். கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது கோடிக்கு மேல ஊழல் பணமானது இந்த இவங்க வந்து பார்த்திருக்கிறாங்க. குறிப்பா இந்த விவகாரத்தை பொறுத்த மட்டிலும் வருவாய்த்துறை அதிகாரிகள், பில் கலெக்டர் போன்றோர் உட்பட கிட்டத்தட்ட பதிமூணு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் பன்னெண்டு பேர் தலைமறைவா இருக்கிறதால அவங்கள தேடிட்டு இருக்கிறாங்க.